அம்மா நான் என்னதுமா செய்கிறது, எனக்கு மனசு குழப்பமாக இருக்குன்னாங்க. அம்பிகையை போய் அப்படியே கும்பிட்டுக்கிட்டே நில்லுப்பா, அவள் முகத்தே பாரு, உனக்கு தெளிவு கிடைக்கும்னு. இப்போ வேலை கிடச்சி போயிட்டாங்க. எது என்ன செய்யன்னு கவலைப்பட்டவங்க ஒரு வேலை கிடச்சி போயிட்டாங்க. ஒரு முடிவு வந்துட்டா. அதனால மனக்குழப்பம் மனச்சோர்வு இருக்குன்னா ஈஸ்வரன் ஈஸ்வரி இருக்கிற கோயிலில் அம்பிகை முன்னால் போய் அம்மன் முன்னால் அப்படியே கை கூப்பி கண் மூடி நில்லுங்க. அவ முகத்தே பாருங்க, உங்களுக்கு வழிகாட்டுவான். நிம்மதியாக இருப்பீங்க. மேஷராசிக்காரங்க தகப்பன்ட்ட ரொம்ப பாசமாக இருப்பாங்க. தகப்பன் மாமனார்கிட்டெல்லாம் பாசமாக இருப்பாங்க. அதோடு என்ன கேட்டிங்கன்னா அவங்களுக்கு சகோதரர்கள் ஒற்றுமை கிடைக்காது, சகோதரர்களுடைய சகாயம் கிடைக்காது. இருந்தாலும் ஒரு சகாயம் கிடைக்காது. அவங்க தான் கை ஊனி பிழைக்கணும். மேஷ ராசிக்காரங்க அவங்க தான் கை ஊனி பிழைக்கணுமே தவிர்த்தி ம சகோதரர்கள் சகாயம் கிடைக்காது. ரிஷபராசிக்காரங்க அழகாக இருப்பாங்க. ரிஷபத்தில் சந்திரன் உச்ச வீடு, அதனால சுக்கிரனும் இருக்கிறதுனால அழகானவங்களாக இருப்பாங்க. ஆட்களை பார்த்தாலே நம்ம சொல்லிடலாம். சிம்மராசிக்காரங்களும் தகப்பன்ட்ட பாசமாக இருப்பாங்க. ஏன்னா சூரியனுடைய ஆட்சி வீடு. சூரியன் வந்து தகப்பனையும் சந்திரன் வந்து தாயையும் குறிக்குது. புதன் வந்து தாய் மாமனுக்குரியவர். உங்களுக்கு தாய் மாமன் தாய் குடும்பம் வ வலு பெறணுமா, அவங்களுடைய பாசம் கிடைக்கலையா, பெருமாளை போய் கும்பிடுங்க. புதன்கிழமை தோறும் பெருமாளை கும்பிடுங்க. நவகிரகத்தில் பச்சை வஸ்திரம் சுற்றி இருப்பாங்க, அவர் தான் புதன். அவர் பாதத்தில் இவ்வளவு துளசியை வச்சு கும்பிடுங்க, நல்லது. உங்களுக்கு தாய்மாமன் உறவு பலப்படும். சிலருக்கு தாய் வழி ஒத்தே வராது. அவங்க புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் கும்பிட்டா அந்த உறவு ஒத்து வரும்.
வியாழக்கிழமைய குருவாரம். ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்க? குருவாரம் தானே சொல்லுவாங்க. அந்த குருவாரத்தில் நீங்கள் மஞ்சள் நிற ஆடை உடுத்தலாம். குரு பகவானை போய் வணங்கணும். நவகிரகத்தில் குருவுக்கு மூணு நெய் விளக்கு போடலாம். மூணு நெய் விளக்கு போட்டு குரு பகவானை, குரு அருள் வேணுமா, குரு அருள் இல்லாமல் காரியங்கள் தடைப்பட்டு நிற்கிதா, கொண்டக்கடலை வாங்குங்க அரை கிலோ போல், சுண்டல் செய்யுங்க. அந்த நவகிரக சன்னதியில் நின்றுக்கிட்டு எல்லாத்துக்கும் இவ்வளோ இவ்வளோ வேணால் அள்ளி கொடுங்க. உங்களுக்கு ஒரு மூணு வாரம் அஞ்சு வாரம்னு வேண்டிக்கிட்டு செய்யுங்க. தன்னை போல் உங்கள் காரியம் நடக்கும். வேலை கிடைக்கணுமா, கல்யாணம் தடைப்பட்டு நிற்கா, இந்த மாதிரி செய்யுங்க, கிடைக்கும். புதன்கிழமை நீங்கள் பாசிப்பருப்பில் குழம்பு செய்து சாப்பிடலாம். பச்சை காய்கறிகள் சமைச்சு சாப்பிடலாம். பச்சை நிற உடை உடுத்தலாம். கதவு சாத்துங்க. பச்சை நிற ச ட்ரெஸ்ஸு கட்டுனீங்கன்னா புதன்கிழமை ரொம்ப நல்லது. நீங்களுமே பச்சை நிற டிஷர்ட் இந்த மாதிரி போடலாம். காய்கறிகள் வந்து வெண்டைக்காய், புடலங்காய், அவரைக்காய், பீன்ஸு, சுரக்கான்னு பச்சை நிற காய்கறிகள் சமைச்சு அன்னைக்கு சாப்பிட்டால் உங்களுக்கு புத பகவானுடைய அருள் கிடை.